காலை மலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
தமிழுக்குள்ள சிறப்புகளில் சொற்சிலம்பம் ஆடுவதற்கு ஏற்ற மொழி என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பாகும். சொற்சிலம்பாட்ட பாட்டுக்களெல்லாம் அலங்கார பாடல்கள் ஆகும். அலங்காரம் என்பதை தமிழில் அணி என்பார்கள். ஆடை முக்கியமானதுதான். கவிதைக்கு அதனுள் பொதிந்த கருத்து நயங்களே ஆடை எனலாம். கவிதையுள் பொதிந்த கருத்துக்களை கவிதையின் இதயம், கவிதையின் உயிர் என்று கொண்டால் கவிதையின் வடிவத்தை ஆடை என்று சொல்லலாம். இவை சிறக்க அமைந்தாலும் ஏதேனும் ஒரு அலங்காரம் இருப்பின் அக்கவிதை கற்பவனின் உள்ளத்தை ஈர்க்கும், மனப்பாடமாகி மனத்தில் நிலைத்து நிற்கும். அலங்காரங்கள் பொது அலங்காரங்கள், சொல்லலங்காரங்கள், பொருள் அலங்காரங்கள் என்று மூவகைப்படும். இவற்றுள் சொல்லணிகள் பாடுவது கடினம். சொல்லணிகள் மிரைக்கவிகள், சித்திரக்கவிகள் என பல வகைப்படும். சிலேடை எனப்படும் இரட்டுற மொழிதல் பொருளணியில் வரும். மடக்கு என்பதாகிய யமகம் சொல்லணியில் வரும். ஓர் இடத்தில் நின்று இரு பொருள் தருவது சிலேடை. இதில் பல வகைமைகள் உள்ளன. ஈரிடங்களில் வந்து வேறு வேறு பொருள் தருவது மடக்கு. இதிலும் பல வகைகள் உள்ளன. இவ்விரண்டுமே சொற்சிலம்பாட்டங்களே. பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தருளிய ஸ்ரீ குமர குருபர சுவாமிகள் மடக்கலங்கார பாடல்கள் பாடுவதிலும் பேராற்றல் பெற்றவராவார். அது கார்காலம். அதை வர்ணிக்கிறார். குறுமுகை வெண்தளவளவின் மணந்துவக்கும் காலம், கொழுநரோடும் இளமகளிர் மணம் துவக்கும் காலம், மருகுதோறும் நின்றமர்கள் உருத்திகழும் காலம், வரிசிலை கொண்டுருவிலியும் உருத்திகழும் காலம் என்று அருளினார். மணந்துவக்கும் என்பது இரண்டிடங்களில் வருகிறது. முதலில் வருவதை மணம் துவக்கும் காலம் என்று படிக்க வேண்டும். அப்படி படித்தால் வெண்முல்லை மொக்குகள் விரிந்து மணம் வீசத் தொடங்கும் காலம் கார்காலம் என்ற பொருள் வரும். கார்காலம் முல்லை மலரும் காலம் என்பது அதன் கருத்து. இரண்டாவது வருவதை மணந்து உவக்கும் காலம் என்று பிரித்து படிக்க வேண்டும். இப்படி படித்தால் இளம் பெண்கள் கணவனோடு மணம் புரிந்து கொண்டு கார்காலத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள் என்ற பொருள் வரும். உரு திகழும் காலம் கார்காலம். தெருவில் இருக்கும் திருமணம் ஆகாத இளம்பெண்கள் பொலிவு பெறுமாறு செய்யும் காலம் கார்காலம்.
கார்காலம் திருமணம் செய்வதற்கு ஏற்ற காலம், பெண்களுக்கு பொலிவு தரும் காலம். உறுத்து இகழும் காலம் என்று பிரித்தால் மன்மதன் அனைவருக்கும் இச்சையை உண்டாக்குவதற்காகச் சினத்துடன் மலர் அம்புகளை செலுத்தி இழிவு செய்யும் காலம் என்ற பொருள் வரும். இப்படியான மடக்குப் பாடல்களே சொற்சிலம்பாட்டப் பாடல்கள். இப்படியான பாடல்களை தக்கபடி பிரித்து படித்து பொருள் உணர்ந்தால் அலாதியான இலக்கிய இன்பம் நம்மை ஆட்கொள்ளும்.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.